ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா எட்டாவது இயல் 1 எழுத்துக்களின் பிறப்பு. இப்போது ஃபஸ்ட்டு இந்த எழுத்துக்கள்லாம் பாருங்களேன். அ, உ, க, ப ஆகிய எழுத்துக்களை ஒலித்து பாருங்கள். இதை சொல்லி பாருங்கள். ஆவை எப்படி நம்ம சொல்லுவோம்? வாயை திறந்து ஒலித்தாலே ஆ என்னும் எழுத்து ஒலிக்கிறது. சொல்லி பாருங்களேன். ஆ, உ, க, ப. இப்போ ஊ எப்படி சொல்லுவோம்? ஊ என்னும் எழுத்தை ஒலிக்கும் போது இதழ்கள் குவிகின்றன. ஊன்னு சொல்லி பார்த்தா நம்ம உதடு குவியும். நாக்கின் முதற் பகுதி மேலெண்ணத்தில் ஒட்டும் போது க என்னும் எழுத்து பிறக்கின்றது. கான்னு சொல்லும்போது என்ன ஆகும்? இந்த மேலெண்ணத்தோட நம்ம நாக்கு வந்து நாக்கின் முதற் பகுதி வந்து ஒட்டும் கான்னு சொல்லும்போது. பேன் சொல்லும்போது என்ன ஆகும்? இதழ்கள் இரண்டும் ஒட்டுவதால் பிறக்கிறது ப. இது மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி. இப்போ மேலே உள்ள சொற்களை நம்ம சொல்லி பார்க்குறப்போ ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்மளோட உதடோட அசைவு இருந்துச்சு. அதை தான் சொல்கிறாங்க. இவ்வாறு ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் பிறக்கும் இடமும் பிறக்கும் முயற்சியும் வெவ்வேறாக உள்ளன. அது என்னன்னு பார்க்கலாமா? பிறப்பு, இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. அது என்னன்னு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. உயிரின் முயற்சியால் உடலின் உள்ளிருந்து எழும் காற்றானது மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய 4 இடங்களில் ஒன்றில் பொருந்தி இதழ், நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியினால் வேறு வேறு ஒலிகளாக தோன்றுகின்றன. இப்போ இதில் என்ன சொல்ல வராங்க? இப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் நமக்கு ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். அது எதனால வருது? இந்த இதழ், நாக்கு, பல், மேல்வாய் இது ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நாக்கு படும்போது, இது ஒரு இடத்துல போகும்போது ஒரு ஓசை வரும். மார்பு, தலை, கழுத்து, மூக்கு இதில் ஒலிக்கும் போது ஒவ்வொன்றுக்கும் நமக்கு ஒவ்வொரு வேறுபாடு இருக்கும். அதான் சொல்கிறாங்க, மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய 4 இடங்களில் ஒன்றில் பொருந்தி இதழ், நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியினால் வேறு வேறு ஒலிகளாக ஒலிக்கின்றன. நம்ம நாக்கு ஒவ்வொரு இடத்துலையும் படும்போதும் ஒவ்வொரு ஒலியாக மாறுது. அதுதான் நம்ம ஒவ்வொரு எழுத்தாக ஒலிக்குது. அதுதான் இந்த பேராகிராஃபில் சொல்ல வராங்க. இப்போ எழுத்துக்களின் இடப்பிறப்பு பற்றி பார்க்கலாம். அடுத்தது எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு பற்றி பார்க்கலாம். எழுத்துக்களின் இடப்பிறப்பு. உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. சரியா? உயிரெழுத்துக்கள் என்னென்னா அ, ஆ, இ, உ, ஊ அதெல்லாம் என்னது? உயிரெழுத்துக்கள். அது எங்கே பிறக்குது? கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. அடுத்து வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. வல்லின எழுத்துக்கள்லாம் என்ன? கசட தவிர. சரியா? அடுத்து மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. வ, ம, மே, மு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? வ, ம, மே, மு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு மறக்காது. அடுத்து இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இப்போ கழுத்துக்கு எது எது வருது? உயிரெழுத்துக்களும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது, இடையின மெய்யெழுத்துக்களும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. சரியா? ஆயுத எழுத்து எப்போதும் தனியாக தான் இருக்கும், அது தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. புரியுதா? உயிரெழுத்தும் இடையின மெய்யெழுத்தும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. வல்லின மெய்யெழுத்துக்கள் மார்பு, வ ம ஞாபகம் வச்சுக்கோங்க. மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றது, மே மூ.
இப்போது அடுத்தது எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு பற்றி பார்க்கலாம். இப்போது எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு உயிரெழுத்துக்கள் ஆ ஆ, இது இந்த ரெண்டு எழுத்தும் வாயை திறத்தலாக முயற்சியினால் பிறக்கின்றன. சொல்லி பாருங்களேன், ஆ ஆன்னு சொல்லும்போது வாய் நமக்கு திறக்குதா? அதுதான் சொல்றாங்க. ஆகிய ரெண்டும் வாய் திறத்தலாகிய முயற்சியால் பிறக்கின்றன. அடுத்து இ ஈ ஏ ஏ ஐ ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கிறது. ஈன்னு சொல்லும்போது நம்ம நாக்கு அடி ஓரமானது எங்கே போய் பொருந்துதான்? மேல்வாய் பல்லோட பொருந்தான். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் முக்கியம். இந்த மாதிரி கேட்பாங்க. நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் எந்தெந்த எழுத்துக்கள் பிறக்கின்றன? இ இ ஏ ஏ ஐ இந்த ஐந்து எழுத்துக்களும் இது மாதிரி பிறக்கின்றன. அடுத்தது உ உ, இது ரொம்ப ஈஸி. அடுத்தது உ உ ஓ ஓ ஔ, இது ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கின்றன. ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், முன்னாடியே பார்த்தோமா. ஊன்னு சொல்லும்போது நமக்கு என்ன ஆகுது? வாய்கள் குவிக்குது. அதே மாதிரி இந்த அஞ்சு எழுத்துக்களும் வாய் குவிக்கும் முயற்சியால் பிறக்கின்றன. புரியுதா? ஆ ஆ வந்து வாய் திறத்தலாகிய முயற்சி, இது வந்து வாய் குவிப்பதால், நடுவில் உள்ளது நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கின்றன. மூணுக்கும் பார்த்துங்க. இது எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு. இப்போ உயிரெழுத்துக்கள் பார்த்து முடிச்சிட்டோமா? இப்போ நம்ம மெய்யெழுத்துக்கள் பார்க்கலாம். மெய்யெழுத்துக்களை இக்கு இங்கு இச்சு இஞ்சு இதை தனித்தனியாக பிரிச்சுவோங்க. ரெண்டு ரெண்டாக மேலே உள்ளதை ஒரு பாகமாக பிரிச்சுக்கலாம், நம்ம கீழே உள்ளதை ஒரு பாகமாக பிரிச்சுக்கலாம். நம்ம நடத்துகிறப்போ உங்களுக்கு புரியும். இக்கு இங்கு ஆகிய இரு மெய்களும் நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றன. இச்சு இஞ்சு ஆகிய இரு மெய்களும் நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றன. இப்போ நீ என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? இக்கு இங்குன்னா முதல்ல ஆரம்பிக்குது, அதனால முதற் பகுதி முதற் அடி, நாவின் முதற் அன்னத்தின் அடி. அதே இப்போ இச்சு இஞ்சுனா இடை இடை ஞாபகம் வச்சுக்கணும். அங்கே என்னது? முதற் அடி. இக்கு இங்குன்னா முதற் அடி, இச்சு இஞ்சுனா இடை இடை, நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதி. இந்த இருக்கு பாருங்க, இடை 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 இடைனா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? நாவின் இடைப்பகுதியும் நடு அன்னத்தின் இடைப்பகுதியும் பொருந்துவதால் என்ன இச்சு இஞ்சும் பிறக்கிறது. இங்கே என்ன ஆகுது? முதற் பகுதி அடிப்பகுதி. எதோட முதற் பகுதி? நாவின் முதற் பகுதியும் அன்னத்தின் அடிப்பகுதியும் பொருந்துவதால் நமக்கு இக்கு இங்கு பிறக்குது. இப்போ நமக்கு முடிஞ்சிருச்சா? ஃபர்ஸ்ட் நாளை மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. இக்கு இங்கு இச்சு இஞ்சு இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து கீழே வாங்க அப்படியே. அடுத்தது இட்டு இன்னு இத்து இந்து. இப்போ இது ரெண்டையும் பிரிச்சுக்கலாமா? ஆகிய இருமைகளும் நாவின் நுணு அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கின்றன. அடுத்தது ஆகிய இருமைகளும் மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கின்றன. அங்கே வந்து முதற் அடி இடை இடைன்னு பார்த்தோம். இங்கே வந்து என்ன? நுனி நுனி. இட்டு என்னன்னா நுனி நுனின்னு நமக்கு ஞாபகம் வரணும். என்ன நுனி? நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கின்றன. அடுத்து இங்கே நாக்குக்கும் இங்கே வந்து மேல்வாய் பல்லின், இதெல்லாம் வந்து நாக்கு, இது வந்து என்னது? இத்து இந்த என்னது? மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கின்றன. இப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு 8 எழுத்து முடிஞ்சிருச்சு. அதை நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து, இதெல்லாம் நம்ம முடிச்சுட்டு அடுத்து நம்ம கீழே வரலாம். இரு இல்லு அதெல்லாம் நம்ம இது மேல் பகுதி, அதை விட்டுருங்க, அதை நம்ம மைண்டில் செட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து கீழே வரலாம். இப்போது இப்பு இம்மு ஆகிய இருமைகளும் மேலிதழும் கீழிதழும் பொருந்துவதால் பிறக்கின்றன. இது ரொம்ப ரொம்ப ஈஸி, நம்மளை சொல்லி பார்த்தாலே நமக்கே தெரியும். இப்பு இம்மு சொல்லி பாருங்களேன், என்ன ஆகுது? மேலிதழும் கீழிதழும் பொருந்துவதால் பிறக்கின்றன. இது முடிஞ்சிருச்சு, இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்து ஈயு இரு இல்லு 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 இவ்வு, அதை நம்ம பார்க்கலாமா? இப்போ மேல் பாதியெல்லாம் நம்ம என்ன பார்த்தோம்? நாவின் முதற்பகுதி, நாவின் இடைப்பகுதி, நாவின் நுனிப்பகுதி, ஒன்றே ஒன்று மட்டும்தான் மேல்வாய் பல்லை பற்றி பார்த்தோம். ஆனால் கீழே இருக்க பாருங்க, ஈ இரு இல்லு இல்லு இல்லு, இதெல்லாம் என்னது? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன வரும்? மேல்வாய் நாக்கு, மேல்வாய் பல்லு, அது சம்மந்தமாக தான் இருக்கும். இதை வச்சே நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். சரியா? ஒரு இது கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக சொல்கிறேன். மேல் பாதி நமக்கு என்னது? நாவின் நுனி, நாவின் இடை, நாவின் முதற். கீழ்ப்பாதி நமக்கு என்னது? மேல்வாய் பல்லு தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். கீழ்ப்பாதி என்னது? ஈ இரு இல்லு அதெல்லாம் பார்த்தா இப்போ பார்க்கலாம். ஈ எப்படி பிறக்குது? இது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றது. சரியா? அடுத்து இரு இல்லு ஆகிய இருமைகளும் மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கின்றன. இது மேல்வாய் நாக்கின் அடி, இது மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கின்றன. அடுத்து இல்லு, இது மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. ஒன்று ஒன்றுக்கும் நம்ம டிஃபரன்ஷியேட் கரெக்டாக பார்த்துக்கணும். இது மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதுக்கு தான் அடுத்தது இல்லு, இது மேல்வாய் நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கிறது. அடுத்து இவ்வு, இது மேல்வாய் பல்லின் கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கின்றது. சரியா? அந்த மூணு இல்லு இல்லு இவ்வு, இது மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல்வாய் பல்லின் அடி நாக்கின் ஓரங்கள் தடித்து, இது மேல்வாய் நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால், இது மேல்வாய் பல்லின் கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கின்றது. ஒவ்வொன்றையும் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கணும். இதில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எது பல்லு, எது நாக்கு, எது கீழ் உதடு மேல் உதடுங்கிறத நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். அடுத்து இற்று இன்னு ஆகிய இரு மைகளும் மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கின்றன. சரியா? கடைசியாக சார்பெழுத்துக்கள் ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியிலால் பிறக்கிறது. அக்கு சொல்லி பாருங்களேன், அக்குன்னு சொல்லும்போது என்ன அது வாய் திறக்குது. இப்போ கடைசியாக பிற சார்பெழுத்துக்களும் யாவும் தத்தம் முதலெழுத்துக்கள் தோன்றும் இடங்களிலேயே அவை பிறப்பதற்கு உரிய முயற்சிகளால் கொண்டு தாமும் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட நமக்கு இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு வினைமுற்று பற்றி பார்க்கலாம்.